ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ முக்சைல் பீச்சில் ப்ளோ ஹோலில் இருக்கோம். ஸோ ப்ளோ ஹோல் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது கேள்விப்படாதவங்களுக்கு சொல்கிறேன். இது என்னென்னா, பீச் பக்கத்தில் இந்த மாதிரி ராக்ஸ் இருக்கும். அது ராக்குக்கும் பீச்சுக்கும் அண்டரில் வந்து ஃபுல்லாக ஹோல்ஸாக இருக்கும். ஸோ அந்த சைடு அலை ரொம்ப ஜாஸ்தியாக வர்றப்போ நமக்கு தண்ணி இந்த ஹோல்ஸ் வழியாக மேலே வரும். அதுதான் இந்த ப்ளோ ஹோல். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியுது பேக்ரவுண்டில். இப்போ அலை கம்மியாக இருக்கனால அந்த சாரல் மட்டும் வருது. ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா தண்ணி தூக்கி வரும் ரொம்ப.
இதுல நிறைய வந்ததுல நீங்க வரோம்.
நம்ம பாருங்கள், பார்த்துட்டே இருங்க. நமக்கு ஒரு பெரிய அலை வரப்போ தண்ணி கீழே இருந்து ஸ்ப்ளாஷ் ஆகும், அடியிலேருந்து மேலே வரும்.
அலை அடிச்சாதான்.
இந்த இடம் ரொம்ப என்ஜாய் பண்ணலாம்.
ஆ இப்போ வரோம், அலை வருது.
ஆனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். எந்த காரணம் கொண்டும் அந்த ஃபென்ஸை தாண்டி போயிடாதீங்க. ஏன்னா போன வருஷம் வந்து நம்ம நிறைய பேர் நியூஸில் பார்த்துருப்பீங்க, இதை ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க இந்த தண்ணி அடிச்சுட்டு போயிட்டு.
இப்போ இப்போ கண்டிப்பா வரோம், எதுலயோ வரோம்.
ஸோ அந்த ஃபென்ஸை தாண்டி போகவே போகாதீங்க. இந்த இடத்துக்கு நீங்கள் வந்தீங்கன்னா பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மேலே அந்த போட்டிருக்க டெசிக்னேட்டட் ஏரியாவில் மட்டும் நின்று என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே, இது வர வேண்டிய டைம் ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் கூட வரலாம். ஆனால் அதுக்கு மேலே வந்துடாதீங்க. ஜூலைலேருந்து ஆகஸ்ட் வரைக்கும் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் பசங்கள்லாம் எவ்வளோ அழகாக என்ஜாய் பண்ணுறாங்க பாருங்கள். அப்புறம் எங்கள் கூட வந்த ஃபேமிலி இவங்க, அவங்களும் ஒரு விளாகரு. இன்ஸ்டாவில் கூட அவங்க ஃபாலோ பண்ணுங்கள் அவங்க பேஜை.
பாத்து பாத்து பாத்து. One two three.
மக்களே, இத்தனை பேர் நிக்கும் போது வராத தண்ணி நான் நின்றோனே வந்துருச்சு. அந்த கிளிப் எல்லாமே உங்களுக்காக தான்.
ஸோ பார்த்துருப்பீங்க நீங்கள் தண்ணி எப்படி ஸ்ப்ளாஷ் ஆகி வந்தது. அது மாதிரி தான் நார்மல் டேஸில் அலை இருந்துச்சுன்னா வரும். இன்றைக்கி அலை கம்மியாக இருக்குது, அதனால் கொஞ்சமாக தான் தண்ணி வருது எப்போவாச்சும் ஒருக்கா. ஸோ நீங்களும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
பத்தியா கிளிப்பு மட்டும்
இதுக்கப்புறம் இன்னொரு பீச்சுக்கா போறோம்.
இல்ல, இதான் தண்ணியில விளையாடணும்னா இங்க. இதோ அதுல நில்றா. இப்போ
பயப்படுறாளா?
இப்போ வரோம் நினைக்கிறேன். ஆன்சர் நில்லு.
ஆ சார், நில்லு, நடுவில் நில்லு. ஆ, பயமும் உண்டு, பயமும் உண்டு. ஆனா தண்ணியும் வரணும்.
நில்லு.
நில்லு, நடுவில் நில்லு. நடுவில் வேண்டாம், பயமும் உண்டு, தண்ணியும் வரணும்.
வருது அலை. இப்போ பயங்கரமா வரும்னு நினைக்கிறேன்.
எங்க இல்ல தண்ணி
வருது அலை.
அதெல்லாம் வேண்டாம், தூரமாவே நில்லு, குளிச்சிட போற.
أول ما تطلع الموجة صور.
இங்க வா, சைடுல வா.
I want to see. لا يبا
You go go and stand there.
போடா நடுவுல போடா.
அங்க நில்லு, அங்க நின்னு பாருங்க, தெரியும் அங்க தண்ணி வருது அழகா தெரியும். அதுல இறங்கி நில்றா, அதுல போ.
சரி ஓகே. அப்போ அப்புறம் தண்ணி ஆகுது.
வருது வருது வருது. என்ஜாய் பண்றேன். போக வேண்டாமா? ஆ ஆ ஆ
தண்ணி வர மாட்டேங்குது.
அது பெரிய அலைனா இப்ப வருது வருது வருது. இப்ப பெரிய அலை.
இல்ல அது வந்து இம்பாக்ட் எப்படின்னு.
ஆ அது அம்மிங்கிறது இங்க வந்துட்டு.
ஆ.
இன்னைக்கு கம்மி தான் நினைக்கிறேன். ஏன்னா இதுலலாம் தண்ணி வந்து அறிகுறியே இல்லையே.
ஆ
இல்லைன்னா க- அந்த வேவ்ஸ் வந்து கண்டினியூஸாக இது வரைக்கும் வந்து அடிச்சுனே இருக்கும்.
ஆ
ஸோ அப்போ இங்கே தண்ணி வந்துட்டே இருக்கும். ஆ ஓகே ஓகே, ரெக்கார்ட் ஆகிட்டு தான் இருந்தது. போவா வாடா. போன ஆக்சுவலாக இந்த ரெண்டுத்துல வந்துட்டே இருக்கும் ப்ரோ. அதுல நிக்க வைங்க, சாரல் அடிக்கும். அதுல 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 கொண்டு போங்க, தண்ணி வரும் எப்படியும். சா அதுல சவுண்ட் வந்தாலும் சாரல் சேர்ந்து வரும், சாரலாச்சும் வரும்.
சாரல் வந்துருச்சு, அவ்வளவுதான். ஜெனி.
ஆ எனஃப் எனஃப், வா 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 வாடா டேய் போலாம்டா ஆன்சன்.